நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, வெட்டிங் ஷூட்டுக்கும் கப்பல் ஷூட்டுக்கும் ஒரு கம்மியான ரேட்ல பெஸ்டா பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்க? மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாம இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட போட்டோ பிரேம்ல பண்ணி தரதுல இருந்து மேரேஜ் ஆல்பம்ல இருந்து எல்லா ஆல்பமும் பெஸ்டா பத்தினா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா ஸ்டேட்லயும் பெஸ்டா பத்தினா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா இந்த ஸ்டுடியோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Pennagaram தாலுகா ஆபீஸ் தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா கலர்ஃபுல் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போர்டு போட்டிருப்பாங்க. உங்ககிட்ட பெயிண்டிங் போட்டோஸ் பிரேம் போட்டு தரதுல இருந்து இந்த மாதிரி போட்டோஸ்க்கு பேக்ரவுண்ட்ல லைட் எல்லாம் போட்டு பயங்கரமா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரேமோட ஸ்டார்டிங் ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் முந்நூறு ரூபாய் இருந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வெட்டிங் போட்டோ பிடிச்சாலும் சரி, கப்பல் போட்டோ பிடிச்சாலும் சரி, வேற எந்த ப்ரோக்ராம் போட்டோ பிடிச்சாலும் சரி, ஆல்பம்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க போட்டோஸ் மட்டும் இல்லாம வீடியோவும் பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க யூஸ் பண்ற கேமராவோட நேம் பாத்தீங்கன்னா Canon R five அப்படின்ற கேமரா தான் பாத்தீங்கன்னா யூஸ் பண்றாங்க. இந்த கேமராக்கு லென்ஸ்னு பாத்தீங்கன்னா செவன்டி டூ ஹண்ட்ரட் லென்ஸ் பாத்தீங்கன்னா யூஸ் பண்றாங்க. இவங்க எடுக்கிற ஒவ்வொரு போட்டோஸும் வீடியோஸும் பயங்கரமான குவாலிட்டியில பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம ட்ரோன் கேமராலயும் பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து கொடுப்பாங்க. சோ இவருடைய கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.